Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பத் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேர் வந்து நான் கருப்பாக இருக்கேன், அழகாக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா, அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அரோமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகு, நிறம் அப்படின்னா என்ன? இன்றைக்கி வந்து நம்ம சமுதாயத்தில் ஒரு பெரிய பெரிய அளவில் எதையாவது நான் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு நமக்கு முக்கியமாக என்ன தேவை இருக்குது? நம்மளுடைய கலரா?
பூரா பாஸ்
கருப்பாக இருக்கேன், சிகப்பாக இருக்கேன், அழகாக இல்லை, குட்டையாக இருக்கேன், குண்டாக இருக்கேன், வளர்த்தியாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன் இப்படிங்கிறதா?
ரொம்ப ஆயிடுச்சு. பார்த்து பொறுமையாக
இல்லை. அதாவது நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய அளவில் வரணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன தேவை? திறமை. சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனால் அதுக்குண்டான நம்ம வந்து படித்ததுக்கு உண்டான வேலையை அவங்க தேடிக்க மாட்டாங்க. அதாவது நான் வந்து வேலை தேடி தேடி பார்த்தேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துருவாங்க. நமக்கு நம்மளோட தலையெழுத்து இதுதான் போல், நம்ம எவ்வளோ படித்தாலும் நமக்கு வந்து வேலை கிடைக்கல, எதை கிடைச்சதை நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம்தான் படிச்சிருப்பாங்க, ஆனால் பெரிய அளவில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு, இல்லை ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு, அந்த வேலை பார்த்துக்கிட்டே சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கு என்னென்னா அது அவங்களுடைய திறமையை நம்புகிறாங்க. அவங்க படிப்பை நம்பலை, திறமையை நம்புகிறாங்க. என்னால் இந்த படிப்பை வச்சு நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இல்லாமல் என்னால் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டு அவங்கள அவங்களே நம்புகிறாங்க.
சுத்தமாக ரெடி
இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க கருப்பாக இருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு நல்ல மிகப்பெரிய லெவலில் இருப்பாங்க.
வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு
அதுக்கு வந்து அவங்க மூலதனமாக போடுறது என்னென்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து திறமை இருக்கணும். நாம் வந்து பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது.
சார், நானும் வீடியோ போடுறேன் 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 நானும் வீடியோ
அப்படி இருந்தால் நம்ம யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை. எந்த இடத்துலையுமே நாம் வந்து தலை நிமிர்ந்து நிற்கலாம், எங்கே வேணாலும் போய் பேசலாம். இந்த கலரு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமே கிடையாது. அழகு அப்படிங்கிறதும் வந்து முக்கியம் கிடையாது. நமக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த திறமை மூலமாக நம்ம எதை வேணாலும் சாதிச்சுக்கலாம். நம் அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவை அப்படின்னா நம்மளை நாமளே நம்பணும். என்னால் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், இந்த சமுதாயத்தில் நானும் ஒரு மிகப்பெரிய அளவில் வாழ முடியும் அப்படின்னு நம்பணும்.
ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சு கமெண்ட்ஸ்.
அப்போ நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், நம்ம வாழுற நம்ம ஊருக்குள்ளேயே பார்த்துருப்போம். குட்டையாக இருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய அளவில் அவங்க ஏதாவது ஒரு அவங்களுக்கு பிடிச்ச, அதாவது பிடிக்காத வேலையை செய்கிறதுக்கும் பிடிச்ச வேலையை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? எதை செஞ்சாலும் நமக்கு வந்து பிடிச்சி செய்யணும். இன்னொன்று, நம்மளுடைய கலரை வச்சோ இல்லை வளர்த்தியை வச்சோ உருவத்தை வச்சோ இங்கே வந்து யாருக்குமே அங்கீகாரம் கிடைக்காது. அவங்களுடைய திறமையை வச்சு தான் இந்த சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைக்குமே தவிர உருவத்தை வச்சோ கலரை வச்சோ கிடையவே கிடையாது.
வந்துருங்க, சரியான
நான் வந்து இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் சமீபத்தில் ஒருத்தரை சந்தித்தேன். அப்போ அவங்க வந்து என்னோட பேசும்போது பார்த்தீங்கன்னாக்க நல்லா படிச்சிருக்காங்க. ஆனால் வந்து நான் எங்கே வெளியில் போனாலுமே நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன், என்னைய வந்து எனக்கே வந்து என்னைய பிடிக்கல, என் என்னைய கண்ணாடியில் பார்த்தாலே என்னுடைய நிறத்தை வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, கடவுள் ஏன் என்னை இப்படி படைச்சாருன்னு தெரியலை, இவ்வளோ கருப்பாக இருக்கேன், வெளியில் ப எல்லோரும் வந்து ஒரு நாலு பேர் நிற்கிற இடத்துல வந்து நான் போய் நின்று பேசவே எனக்கு வந்து கூச்சமாக இருக்குது அப்படின்னு அவரோட அவங்களோட கலரை வச்சே அவங்க அவ்வளோ ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்திக்கிட்டாங்க.
அடிக்கிட்டு மயிர் அடிச்சா அந்த ரேடியண்ட்டை காமிச்சான். ஏதோ வைப்ரேஷன்
அப்போ நான் வந்து பேசும்போது, ஏ நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்க, கருப்பாக இந்த உலகத்தில் யாருமே இல்லையா, நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்களா, உங்களுக்குள்ளேயே இவ்வளோ ஒரு தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்க வந்து எப்படி நம்ம வந்து பேசினோம்னாலுமே சுற்றி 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 அந்த கலருக்கு தான் வர்றாங்க. கலரை வச்சு இங்கே யாருமே எதையுமே சாதிக்க முடியாது. கருப்பாக இருக்கிறவங்க யாருமே இந்த உலகத்தில் எது வாழலையா, சாதிக்கலையா?
நைட்டு சுர்ஜித்
கலரு அப்படிங்கிறது வந்து நமக்கு கடவுள் கொடுத்தது.
அந்த கமெண்ட் வச்சு அவங்க பேர் என்ன பேர்?
அதை வந்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது.
மூர்த்தியா?
ஆனால் நம்மளுடைய திறமையை வெளிக்கொண்டு வரலாம்ல.
அறுபது மூர்த்தி, ருத்ரமூர்த்தி.
எல்லாருக்குமே வந்து திறமை இருக்குது.
இன்னைக்கு கிராஃபிக்ஸ் இறக்கி விட்டுருக்குறோம்.
அதை வந்து கரெக்டான நேரத்தில் நம்ம வெளிக்கொண்டு வந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் நாம் எதை வேணும்னாலும் சாதிக்கலாம்.
கன்ஃபார்ம் ஐடி. அதான் என்ன நானே சொன்னேன், இந்த இந்த யூடியூப் வந்து அதாவது பார்க்கறது தப்பு இல்லை, கமெண்ட்ஸ் போடுறது தப்பு இல்லை, இந்த டபுள் டிலீட் பண்ணுறது தப்பு இல்லை.
இன்றைக்கி வந்து கலருங்கிறது, அழகுங்கிறது, உருவங்கிறது தேவையே கிடையாது.
நீங்கள் போடுங்க, நானும் போடுறேன், போடுங்க போடுங்க, டக்குன்னு போடுங்க
நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம், இந்த லேடிஸ்லாம் படிச்சுட்டு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க, நான் வந்து என்னோடய ஃபேமிலியை பார்த்துக்கணும், என்னால் வேலைக்கு போக முடியாது, பசங்களை பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்னு.
போடுங்க போடுங்க போடுங்க, நீங்களும் போடுங்க. யூடியூப்பில் கொண்டு யூடியூப் ஆல்ரெடி டைப் ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கு. நான் தான் சும்மா உட்காந்துருக்கேன்.
அதுக்கும் முக்கியம்தான். அதுக்கப்புறம் நமக்கான அடையாளம் வேணும்ல. இந்த சமுதாயத்தில் நம்ம யார்?
இது சொல்கிறான், அது சொல்கிறான்.
பிறந்தோம், அம்மா அப்பாவுக்கு மகளாக இருந்தோம், கல்யாணம் பண்ணிக்க போனோம் ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபாக இருந்தோம், குழந்தைங்களுக்கு அம்மாவாக இருந்தோம், மாம மாமனார் மாமியாருக்கு மருமகளாக இருந்தோம்.
வந்து எஸ்பி தலையா யூடியூப் போட்டு சம்பாதிக்கிறது, வெட்டியாக உட்காந்துட்டு யூடியூப் போட்டு போட்டு சம்பாதிக்கிறது.
இ இப்படியே வந்து நம்ம லைஃபு முடிஞ்சு போயிடும் இல்லையா?
உனக்கு அது கூட தெரியாது. ஆ எப்படி சம்பாதி இன்னும் அது சொல்கிறான், ஆ நீ முக்கி முக்கி வீடியோ போடுற, நீ எதுக்கு போகணும் ஃபஸ்ட்டு அலவரம் செட்டிங்ஸ் எல்லாம் போயிட்டு செக் பண்ணு.
அப்போ நமக்கான அடையாளம் என்ன? இந்த சமுதாயத்தில் நாம் யார்? நம்ம வாழுற ஊருக்குள்ளே நம்மளை எத்தனை பேருக்கு தெரியும்?
யூடியூப் யூடியூப் அட்வைஸ் பண்ணுறான். யூடியூப் என்ன பண்ணுங்கிறான், படிக்கணும், இங்கிலீஷில் போக மாட்டேங்குது, நீ முக்கி முக்கி யூடியூப் போடுற, வீடியோ போடாத, வீடியோ போட தெரியும்.
அதாவது இந்த வாழ்க்கை, இந்த லைஃப் அப்படி ஒன் டைம் ஆஃபர் தான். இதில் வந்து நம்ம ஆசைப்படுறத கண்டிப்பாக அடைஞ்சே தீரணும்.
அப்புறம் நீ யூடியூப் படிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திறமையாக இருக்கும், நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா விளையாடுவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்ல ஒரு நடிப்பு திறமை இருக்கும், நல்ல ஒரு கதை எழுதுவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறாங்க. தலையால செட்டப் பண்ண தெரிஞ்சாகணும். ம் ஆ
இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. அப்போ நாம் யார், நம்ம அடையாளத்தை காட்டணும்.
ம் நம்ம சமூகம் நம்ம சமூகம் தான் புரியுதா?
நம்ம பேருக்கு பின்னாடி நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற ஒரு அடையாளம் வரணும்.
முந்தா நேற்று வந்து தேவிப்பிரியா thanks
அப்படின்னா நம்ம வேலை பார்க்கலாம், ஃபேமிலியில் அவங்க சொல்கிறத கேட்டு நாம் வேலை பார்க்கலாம். ஆனால் நமக்குள்ளே ஒரு வட்டத்தை போட்டுக்க முடி போட்டுக்க கூடாது.
ஆமாம், ஆடியோ காப்பில் ரொம்ப கமெண்ட் போட்டிருக்கான்.
என்னால் இவ்வளவு தான் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வட்டத்தை போட்டுக்கவே கூடாது.
அது கமெண்ட் கொஞ்சம் கமெண்ட் போட என்ன பண்ணுவான், அதனால போட்டிருக்கான்.
அதையும் தாண்டி இந்த ஃபேமிலியையும் பார்த்துக்கிட்டு எனக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த சமுதாயத்தில் எனக்கு வந்து கிடைக்கணும், நான் வந்து உருவாக்கிக்கணும் அப்படின்னா உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ உங்களுக்கான நேரமாக அதை ஆக்கிக்கிறங்க.
அப்புறம் வந்து நீ எங்களுக்கு காசு கொடுக்காத பணம் கொடுக்காம கமெண்ட் ஆகிடும். கமெண்ட் எது பண்ணாலும் தெரியாது. பேச. எல்லா பக்கம் நடக்குது.
நடக்குது, பக்கம் நடக்குதுங்க.
டைம் டேபிள் போடுங்க.
அது பப்ளிக்கு.
இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் நான் இந்த வேலையை பார்ப்பேன், இதுக்கப்புறம் இந்த ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒரு ரெண்டு ஹவரு இது எனக்கான டயம் ஒதுக்குங்க.
இது வந்து எஸ்கேப் தானே. நீங்கள் எஸ்கேப் தானே பார்க்குறீங்க பப்ளிக்.
அந்த டயத்தில் உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு உங்களுடைய திறமை மேலே முழுதாக நம்பிக்கை வரும்.
அது இல்லை, இல்லைன்னு சொல்ல கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம நம்ம பாஸ் ஆகுங்க. இருந்தாலும் சார் சொல்கிறேன், ஏங்க போட வேணாம்னு சொல்லவே இல்லை.
அதுக்கப்புறம் உங்களுடைய நம்பிக்கை இன்னும் பலம் பெறும்.
எங்கேயாவது போட வேணாம்னு
அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, உங்களுடைய அங்கீகாரத்தை, உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். அந்த காலம் மாதிரி இல்லை. இப்போல்லாம் வந்து எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு இல்லையா? அப்போ அதையெல்லாம் பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் வர முடியும்.
ஆமாம், என்ன பண்ணுறீங்க?
மிகப்பெரிய அளவில், ரொம்ப பெரிய அளவில் எல்லாம் வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு சாதனையாளர்கள்லாம் ஆக வேண்டாம், வெற்றியாளர்களாக மாறினாலே போதும். நம்மளுடைய படைப்புகளுக்கு இங்கே அங்கீகாரம் கொடுக்கப்படும். நம்மளுடைய நிறத்துக்கோ அழகுக்கோ ஒரு நாளும் அங்கீகாரம் கிடைக்காது. அதனால் நாம் எப்படி இருந்தாலும் சரி, கருப்பாக இருக்கோம், சிகப்பாக இருக்கோம், நெட்டையாக இருக்கோம், குட்டையாக இருக்கோம், அழகாக இருக்கோம், குண்டாக இருக்கோம், ஒல்லியாக இருக்கோம், இதையெல்லாம் தூக்கி அங்கிட்டு போடுங்க. நமக்கு என்ன திறமை இருக்குது அதை முழு கண்ணோட்டத்தோடு பாருங்கள். அந்த திறமையை எப்படி வெளிக்கொண்டு வர முடியும் அப்படின்னு பாருங்கள். அது மூலமாக நீங்கள் உங்களுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். என்னால் இதை வந்து இவ்வளோ தூரம் செய்ய முடிஞ்சிச்சா, இவ்வளோ தூரம் என்னால் வந்து ஒரு வெற்றியாளராக ஆக முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி அதை நினைக்கும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும்.
நம்ம வந்து ஒரு சம்பளம்
கண்டிப்பாக நம்மளுடைய திறமையில வளர்த்துக்கிறதுக்கு இங்கே எவ்வளவோ இருக்குது, வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்கு. அதை வந்து நாம் சரியான முறையில் பயன்படுத்தி நமக்கு என்ன முடியும், நம்மளால் என்ன செய்ய முடியும், நமக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குது, என்ன திறமை இருக்குது, அதை கொண்டு வாங்க. எல்லாருக்குள்ளேயுமே திறமை இருக்குது, எல்லாருக்குள்ளேயுமே டேலண்ட் இருக்குது, எல்லாராலையுமே ஜெயிக்க முடியும். அதை கரெக்டான கண்ணோட்டத்தில் பார்த்து நமக்கான திறமை எது, நம்மளால் எதை செய்ய முடியும், அதை எப்படி நல்ல முறையில் செய்ய முடியும்.
வந்து தான் அதனால தான். என்ன
பத்து பேர் வந்து இப்போ வந்து ஒரு கிரவுண்டில் வந்து ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பத்து பேரில் நாம் எப்படி ஓட முடியும், நம்மளுடைய குறிக்கோள் என்ன.
சார், நேற்று ஆல்ரெடி பிஎஸ்சி பெருசாக இல்லை சார். அதுதான் சார் பிஎஸ்சி ஆ
இப்போ வந்து நான் வந்து நல்லா வந்து ஒரு பாட்டு பாடுறேன்னா அதை எப்படி என்னால் வந்து எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் நல்ல முறையில் பாட்டு பாடி ஜெயிக்க முடியும், அதை செய்யுங்க.
அதுதான்.
என்னால் எப்படி டான்ஸ் ஆட முடியும், அதை செய்யுங்க. இல்லை வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமா, அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுமா, அதை செய்யுங்க. அதில் உங்களுடைய திறமையை காட்டுங்க.
லைப்ரரி மட்டும்தான், லைப்ரரி மட்டும் படிக்கணும்.
எல்லாருக்குமே திறமை இருக்கும். அந்த திறமையில் தனித்திறமை அதுதான் உங்களை வந்து இந்த சமுதாயத்தில் பளிச்சுன்னு ஒரு ஸ்டாராக காட்டும்.
லைப்ரரி கேஸ் ஆகி நீ லைப்ரரி பா பார்த்துட்டு
அதை கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சோம் அது மூலமாக நாம் வந்து நம்மளுடைய வெற்றியை அடையலாம்.
என்ன பண்ண?
அதை விட்டுட்டு நான் கருப்பாக இருக்கேன் என்னால் முடியாது, நான் ச குண்டாக இருக்கேன் என்னால் முடியாது, நான் குட்டையாக இருக்கேன் என்னால் முடியாது. கருப்பாக இருக்கிறவங்க யாருமே வந்து சாதனை எதுவுமே செய்யலையா, வெற்றியாளர்கள் ஆகலையா, குண்டாக இருக்கிறவங்க யாருமே இதை செய்யலையா, அதெல்லாம் தூக்கி அங்கிட்டு போடுங்க. அந்த உருவம், கலரு இதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு இதுதான், அது வந்து கடவுள் கொடுத்தது.
என்ன பேச்சு பேசுகிறாங்க?
அதை நாம் வந்து ஒரு நாளுமே வந்து கருப்பாக இருக்கிறவங்கள வெள்ளையாக்க முடியாது.
சார் நான் செம்மையாக ட்ரிப் பண்ண போகிறேன்.
ஆனால் நம்மளுடைய திறமையை வச்சு நம்ம வந்து இந்த அங்கீகாரத்தை பெற முடியும்.
ஜீன்ஸில் போட்டிருந்தேன், நான் ஜீன்ஸில் போட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க. ஜீன்ஸில் போட்டிருந்தேன், ஜீன்ஸ்லேயும் முப்பது தான் இருக்குது.
அதை அதை அந்த திறமையை கண்டுபிடிச்சி அது மூலமாக நாம் வந்து ஒரு வெற்றியாளராக கண்டிப்பாக உருவாக முடியும்.
ஆக்கிலாம் முப்பது ஐம்பது ரூபாய் தான் ஆக்கி கொடுத்துக்கிறான். ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் நல்லா தான் இருக்காங்க.
திறமை எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அதை வந்து கரெக்டான முறையில் நாம் வந்து வெளியில் கொண்டு வந்தோம் அப்படின்னம்னாக்க கண்டிப்பாக நாம் வந்து ஜெயிக்க முடியும்.
சொல்கிற சொல்லி நாளைக்கு
நமக்கான அங்கீகாரத்தை இந்த சமுதாயத்தில் நிலைநாட்ட முடியும்.
நேற்று ஒரு ஆள் உள்ள போனேன்.
ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சார் ஆடியோ போட்ட பிறகு.